Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நொர டப்பா வெங்காய தக்காளி போட்டு தொக்கு பண்ண போகிறோம். ஈஸியாக சிக்கன் பெரட்டல் பண்ண போகிறோம். புளி ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். நொர டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன். வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிக்கன் இருக்குது. சிக்கனை வந்து பெரட்டல் பண்ண போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக சாதம் ஒரு ஆளாக்குக்கு மட்டும் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது மட்டன் வேக வைக்கிறதுக்கு, இது நொர டப்பா வேக வைக்கிறதுக்கு ரெண்டு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சிடலாம். நம்ம அரை கிலோ ரைஸுக்கு வந்து முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி வந்து மசாலாலாம் கரம் மசாலாலாம் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க மட்டன் வேக வைக்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க பேஸ்ட்டு. அப்புறம் வந்து மட்டன் வேக வைக்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஏ ரெண்டு லவங்கம் போட்டிருக்கேன், ஒரு ஏலக்காய், சின்னதாக கடல் பாசி. ஓகேவா? இப்போ வந்து மட்டன் முழுகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும், ஜாஸ்தி வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மட்டன் முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து இது ரொம்ப எலும்பு கிடையாது, நல்லி ஒரு ரெண்டு வாங்கியிருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தால் போதும். முக்கால் பதம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நொர டப்பாவை வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு நொர டப்பா எடுத்திருக்கேன். அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? நொர டப்பா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ இதுக்கு வந்து இங்கே பாருங்கள், கால் ஸ்பூன் வந்து சோம்பு, கால் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு பத்து மிளகு. ஓகேவா? அதுக்கப்புறம் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கால் ஸ்பூனு கரம் மசாலா. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து வெந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆகிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிளாஸு, ஏன்னா வந்து நொர டப்பாலேயே வந்து தண்ணி விடும், அதுக்காக தான். பாருங்கள், இதை வந்து ஒரு நாலு விசில் கண்டிப்பாக விட்டுடுங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம பரட்டும் போது சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். இப்போ இதை குக்கரை மூடி ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலாவுக்கு ஆறு காஞ்ச மிளகா. இங்கே பாருங்கள், ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், இது வந்து அன்னாச்சி மூக்கு, கொஞ்சம் கடல் பாசி, அதுக்கப்புறம் பட்டை. பட்டை எவ்வளோ எடுக்கிறோமோ லவங்கமும் அவ்வளோ எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பூ, லவங்கம் வந்து ஒரு பன்னெண்டு லவங்கம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு மட்டும் கொஞ்சமாக ஒரு பத்து மிளகு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதுதான் நம்மளுக்கு பிரியாணி மசாலா. மட்டனுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ பொடி பண்ணிட்டு வந்துடலாம். காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம், நம்ம வந்து பச்சை மிளகாவும் கீரி சேர்க்க போகிறோம். அப்போ தான் காரம் வந்து திட்டமாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த பிரியாணிக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சிக்கனை பெரட்டி வச்சிடலாம். இப்போ வந்து நான் அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மசாலா இப்போ போட்டுடலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் வந்து பெப்பரும் சீரகத்தூள் ரெண்டுமே, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா. அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான உப்பு. ஒரு கை சின்ன வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊறட்டும். நம்ம நொர டப்பாவையும் பிரியாணியும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை செஞ்சுக்கலாம். இதை நல்லா பெசரி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது ஊற ஊற தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ குக்கர்லேயே நம்மளுக்கு விசில் வந்துட்டுருக்கு. இன்னும் ரெண்டு விசில் வந்தால் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கு இப்போ இதை ஊற வச்சுட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். நிறைய பேர் நீங்கள் பிரியாணி அரிசி வந்து எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்கன்னு காட்டுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இதை பெரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை நம்ம வச்சிடலாம் கழுவி. இப்போ இதுக்கு எதுவுமே ஊற்ற தேவையில்ல, எண்ணெய் மட்டும் ஊற்றி பெரட்டி பெரட்டி விட்டால் சிக்கன் ரெடி ஆகிடும். ஊறட்டும். இப்போ இந்த கப்பில் ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன் பிரியாணி அரிசி. ரெண்டு தடவை அலம்பிடுங்க. அலம்பிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ நான் வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்து குக்கரில் வந்து விசில் அடங்கினோன்னே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வந்து நம்ம ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டு கழுவிடுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் ஊறட்டும். நம்ம வந்து நொர டப்பா விசில் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்க, இப்போ நொர டப்பாவை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம சமைக்கிறதெல்லாம் ஃபுல்லும் சிக்கனுக்கும் சரி பிரியாணிக்கும் சரி நொர டப்பாக்கு மூணுத்துக்குமே நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹீட் ஆகட்டும். நம்மளுக்கு வந்து மட்டனும் வந்து விசில் அடங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை தாளித்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் பாருங்கள், பாதி ஹீட் ஆனோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையை பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
பொரியட்டும். பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் நாலு நாளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை ஒரு எழுபத்தஞ்சி கிராம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். இப்போ மட்டனை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சா? நல்லா வெந்து வந்துருச்சுன்னா முக்கால் பதம் தான் வேகணும். அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ பிரியாணிக்கு டவரா வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாமா? ஒரு எழுபத்தஞ்சி கிராம் ஊற்றிக்கோங்க தேங்காய் எண்ணெய். ஹீட் ஆகட்டும் ஒரு பக்கம். நம்ம அதுக்குள்ளே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. கொஞ்சம் நொர டப்பாக்கு அதிகமாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு தெரியாது. வதங்கட்டும். இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு மூணு கைப்பிடி இருக்கும். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் கூட போட்டு செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். மசாலாலாம் வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் எந்த மசாலாவும் சேர்க்கல. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. இந்த பக்கம் வந்து நொர டப்பாக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வேக வச்சுருக்கோம். போட்டு மட்டன்லேயும் வேக வச்சுருக்கோம், நொர டப்பாலேயும் வேக வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் தக்காளி வதங்கி வரட்டும். கொஞ்சம் மசாலா அதிகமாக இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ஏன்னா புதுசாக சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போது சாப்பிட பிடிக்காது கண்டிப்பாக. அதனால் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா தொக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க.
நல்லா தண்ணி சுண்டணும். பெப்பர் வந்து பெப்பரும் சீரகமும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் தண்ணி விட ஆரம்பிச்சிடும் இதில், அதனால் மூடி வைக்காதீங்க. வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு தக்காளி. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போதும். ஆல்ரெடி வந்து நம்ம அரை ஸ்பூன் வந்து போட்டு வேக வச்சுருக்கோம் மட்டனில். அப்புறம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க புதினா. ஒரு நாலு பச்சை மிளகாவை நான் கீரி சேர்த்துக்கிறேன். பெரிய பச்சை மிளகாவை தான் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்த பிறகு சீரகத்தூளும் மிளகுத்தூளும் போட்டால் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா சுண்டட்டும். நான் ரொம்ப ஹார்டாகிடும் தான் நான் தயிர் ஊற்றி தான் வேக வச்சுருக்கேன். அதனால் பயப்படாதீங்க. தண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு சுண்ட வச்சுடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணல அந்த பவுடரை சேர்த்துடலாம். முக்கால்வாசி தக்காளி நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காரம் வேணும்னா பச்சை மிளகாய் தான் இதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலே வச்சு மூடி வச்சுருங்க. மட்டனில் அந்த மசாலா கொஞ்சம் சேர்ந்து வந்துடும். சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாரி சே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், நல்லா முக்கால்வாசி நம்மளுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரம் வந்து பெப்பர் தூள் வந்து தூக்கலாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பெப்பர் போட்டிங்கள, இதுக்கப்புறம் இது வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஃபாஸ்ட்டாக வைக்க தேவையில்ல. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது போதும், இன்னும் ட்ரை பண்ணால் ஹார்டாகும். இப்போ இது ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, கீரைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு நல்லா நொர டப்பா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் தொக்குக்கு ரெடி ஆன மாரி சூப்பராக கலர்ஃபுல்லாக அந்த மாரி ரெடி ஆகிருக்கு. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே இந்த சுருள சுருள இதை வ வதக்கி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக நம்மளுக்கு மட்டன் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் மட்டன் வேக வச்ச தண்ணியை நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த கப்பில் வந்து ரெண்டரை கப்பு தான் வந்து அரிசி எடுத்திருக்கோம். இப்போ அந்த ரெண்டரை கப்பு தண்ணியை மட்டன் வேக வச்சதுலேயே எனக்கு கரெக்டாக இருந்தாலும் அப்படியே சேர்த்துட்றேன். இது வந்து இப்போ வந்து மலரணும், நல்லா கொதிக்கணும். ஏன்னா தண்ணி ஆறிடுச்சு. சரி, இதோட அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா சரியாக வந்துடும். அதனால் கொதிக்கிட்டோம். இதில் வந்து நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸ் போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சிக்கன் பெரட்டல் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஓகேவா? காயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆகிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க.
இதில் எதுவுமே நம்ம போட தேவையில்ல. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொஞ்சம் சுருள சுருள எடுத்தால் சூப்பராக நம்மளுக்கு சிக்கன் பரட்டல் ரெடி ஆகிடும். ஓகேவா? மூடி வச்சிடலாம். மூடி வச்சாதான் வேகும். மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா மலர்ந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு மலர்ந்துருச்சு. ரைஸை வந்து நல்லா வடிகட்டிடுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஃபினிஷிங் டச்சுக்கு வந்துட்டோம். ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியும் ரைஸும் ஒன்றாகட்டும். ஓகேவா? நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து புளிப்பு, காரம்லாம், உப்பு மூணுமே ஒரு படி தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது இந்த மட்டனுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு ஸ்டவ்லேயும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பத்து பல் பூண்டு புளி ரசம் தான் வைக்க போகிறோம். ஓகேவா? புளி ரசத்துக்கு தக்காளி இல்லாமல் வைக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இது தாளிக்காமல் வைக்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை மட்டும் கொஞ்சம் கருவேப்பிலை, இதை மட்டும் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். நம்மளுக்கு வந்து இந்த கோடு வரைக்கும் ரசம் இருந்தால் போதும். இந்த புளி ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம மிக்சி ஜாரு கழுவி மிக்சி ஜாரில் அரைச்சோம்ல, அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றணும், புளிப்பு இருக்குது. தண்ணி ஊற்றியாச்சு. இவ்வளோ தான். கொத்தமல்லி வேணும்னா போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த ரசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பக்கம் ஸ்டவ்வில் நம்ம வச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், மலரட்டும். இப்போ மட்டன் பிரியாணி இங்கே பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. நல்லா ஒரு அரைக்கட்டு புதினா ஒரு பத்து நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு வச்சுக்கோங்க.
தோசைக்கல் இருந்தால் கீழே வச்சு வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்லேயே வச்சிடலாம். தண்ணி இல்லைன்னா தோசைக்கல் தான் கண்டிப்பாக வச்சு வச்சிங்கன்னா சூப்பராக கொஞ்சம் கூட சாதம் வேஸ்ட் ஆகாமல் அடி பிடிக்காமல் வரும். ஓகேவா? இதுக்கு மேலே எதாவது வெயிட் வச்சுக்கலாம். நான் வெயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டியை வச்சுக்கிறேன். இப்போ சிக்கனை பார்க்கலாமா? இப்போ நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு சிக்கன் வச்சு. நம்மளுக்கு சிம்மில் வச்சு குக் பண்ணுறதுனால சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லைட்டாக இப்போ தான் நம்மளுக்கு தண்ணி விட ஆரம்பிக்குது. அதுலேயே பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக எண்ணெயும் பிரியுது. மூடி வச்சிடலாம். சிம்மிலேயே வச்சு நீங்கள் இந்த சிக்கனை வேக வச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ரசமும் ரெடி ஆகுது. ரைத்தாக்கு வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்மளுக்கு புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தாளிப்பே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இது அவ்வளோதான். சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கோம் முக்கால் பதம். ஆனால் வந்து நம்ம இந்த தண்ணியை ட்ரை பண்ணணும். மூடி போடாதீங்க, அப்படியே வச்சு ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு நீங்கள் ட்ரை பண்ணால் சிக்கன் வந்து ஹார்டாகிடும். சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. தம்மை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்மளுக்கு சிக்கன் மட்டும்தான் ரெடி ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ட்ரை பண்ணாதீங்க, ஓகேவா? இந்த சூப்பராக அந்த சிக்கன் பெரட்டல் வந்து ரசம் சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் பிரியாணி டம்மு பிரிச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
கலர் பாருங்கள், சாதமும் செம்மையாக வந்திருக்கு, கலரும் செம்மையாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பீசஸ் வெந்திருக்கணும், ஆனால் வந்து உடையக்கூடாது, புரியுதா? பிஞ்சு பிஞ்சு வரக்கூடாது. இந்தமாரி கெட்டியமாக இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாமா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பிரியாணி, நொர டப்பா, வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ணியிருக்கோம். சிக்கன் வந்து பெரட்டல் செஞ்சுருக்கோம். ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாதம் வடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து புளி ரசம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.